இளையான இரண்டாம் பரிசை தட்டி சென்ற திருவள்ளிச்சிப்பட்டி வேங்கை வீரா சார்பாக முறையான மூன்றாம் பரிசை தட்டி தட்டி சென்ற நெய்வேலி நல்லதோர் நான்காம் பரிசை தட்டி சென்ற எம்ஆர்வி ரவிச்சந்திரன் சார்பாக ஐம்பது நகர்.
மூன்று நாட்களாக நடைபெற்ற கபாடி திருவிழாவில் நல்லூர் கபாடி திருவிழாவில் முதல் பரிசு பெற்றுச் சென்ற எம் எஸ் ஆர் டிரான்ஸ்போர்ட் சார்பாக திருச்சென்னம்பூண்டி அணியினரும், இணையான இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற வேங்கை வீரா பிரதர்ஸ் சார்பாக திருவளச்சிப்பட்டி அணியினரும், முறையான மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற நெய்வேலி அணியினரும், நல்லதொரு நான்காம் பரிசினை தட்டிச் சென்ற எம்ஆர்வி சார்பாக ஐம்பது மேலகரம் அணியினருக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாபெரும் கபாடி திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள எங்களது அனைத்து கபாடி ரசிக பெருமக்களையும் கபாடி வீரர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
இதோ முறையான முதல் பரிசினை தட்டிச் சென்ற எஸ் ஆர் டிரான்ஸ்போர்ட்ஸ் சார்பாக திருச்சென்னம்பூண்டி அணியினருக்கு இதோ பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
இதோ எங்களது மாபெரும் கபாடி திருவிழாவுக்கு வருகை தந்துள்ள அனைத்து கபாடி ரசிக பெருமக்களையும் வீரர்களையும் ஊர் பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களது மாபெரும் முதல் பரிசு எஸ் ஆர் ராமலிங்கம் பாண்டரார் தொழிலதிபர் எஸ் ஆர் டிரான்ஸ்போர்ட் திருச்சென்னம்பூண்டி அவர்களின் டீம் வெற்றி பெற்றுள்ளது. பரிசு பரிசுகளும் கோப்பைகளையும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து கபாடி ரசிக பெருமக்களும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதல் பரிசை தட்டி சென்ற
அடுத்ததாக இணையான இணையான இரண்டாம் பரிசை தட்டி சென்ற வேங்கை வீரா பிரதர்ஸ் சார்பாக திருவளச்சிப்பட்டி அணியினரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எஸ் ஆர் ராமலிங்கம் தொழிலதிபர் டிரான்ஸ்போர்ட் அவர்கள் சார்பாக விளையாடிய டீம் அவர்களுக்கு எங்களது நன்றியையும் வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாமே கட்டிட்டியா? இன்சியல் அமௌண்ட்லாம் கட்டிட்டியா?
ஐடியா போட்டுருக்கேன்.
இன்சியல் அமௌண்ட் கட்டணும்டா. சேரலாம்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்சியல் அமௌண்ட்டுக்கு
எதில் சேர்த்தா சேரலான் இருக்க?
ஆ
தற்பொழுது இணையான இரண்டாம் பரிசை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ராஜுபாய்.
எப்படா நீ இன்சியல் அமௌண்ட்டு சேர்த்துன?
வேலைக்கு
ஸ்டாலின் அருண் பாண்டர் அவர்கள் மற்றும் எஸ் ஆர் டிரான்ஸ்போர்ட்ஸ் மற்றும் விழா கமிட்டியினர். இதோ இணையான இரண்டாம் பரிசு தட்டி சென்ற வேங்கை வீரா பிரதர்ஸ் சார்பாக திருவளச்சிப்பட்டி அணியினருக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
அனைத்து கபாடி ரசிகர்களும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
போயிடுச்சு மாப்பிள்ள, போயிடுச்சு.
பாட்டை போட்டுவிடு.
தாத்தாவை லைட்டாக ஞாபகம்.
கீழே எடு மாப்பிள்ளை சட்டை.
எங்களது மூன்று நாட்களாக அயராது நேரடி ஒளிபரப்பு சென்று கொண்டிருக்கும் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அவர்களுக்கு எங்களது ஆர்மி மெமோரியல்ஸ் மற்றும் விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு மூன்று நாட்களாக அயராது நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அவர்களை
பச்சா பாய்.
ம் போங்கண்ணே, கூப்பிடுறாங்க.
அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
போடா போடா மாப்பிள்ள, போடா.
ஏய் இல்லைடா, ஒரு ஆள் போதானே, ஒரு ஆள் போதானே.
போடா மாப்பிள்ள, கூப்பிடுறாங்கல்ல, போ.
தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் மேடைக்கு வாங்கப்பா. எங்களது அழைப்பினை ஏற்று மூன்று நாட்களாக எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போற்றி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் அழைத்தவுடன் இல்லை என்று சொல்லாமல் எங்களுக்கு மூன்று நாட்களாக மைக் செட் ஆடியோஸ் மற்றும் பந்தல் அமைத்து கொடுத்து மூன்று நாட்களாக சிறப்பித்து தந்த கொடும்பாளூர் கருப்பசாமி ஆடியோஸ் அவர்களுக்கு எங்களது ஆர்வி பிரதர்ஸ் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு நினைவு.